வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் ஏர்டெல்ல வந்து ரெண்டு ஒரு ஆஃபர் இருக்கு, அப்புறம் வந்து இன்னொரு அப்டேட் இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம D T H Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில D T H connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புதிய கனெக்ஷனுக்கான தகவல்கள் நண்பர்களே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஏர்டெல்ல இருக்க ஒரு ஆஃபர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பாக்ஸ் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த பாக்ஸ் ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சு, இல்லை உங்கள்கிட்ட பாக்ஸ் இல்லைன்னா நீங்கள் போய் ஒரு புது பாக்ஸ் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். வாங்கி அதுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வந்து புது ஆஃபரை என்ன கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆறு மாதம் ரீசார்ஜ் பண்ணி வந்து பாக்ஸ் வந்து கொடுக்குறோம். அந்த பாக்ஸ் வந்து இதுதான் அந்த பாக்ஸு. இதில் உங்களுக்கு ரிமோட் அடாப்டராக இது வராது, வெறும் பாக்ஸு அப்புறம் ஆறு மாதம் ரீசார்ஜோட தான் வரும். நல்ல கண்டிஷனில் இருக்க ஒர்க்கிங் பாக்ஸு தான். இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹெச்டி மாடல் இது. இந்த பாக்ஸு இது உங்களுக்கு ஆறு மாதம் ரீசார்ஜோட வந்து வரும் உங்களுக்கு. இது வந்து பாக்ஸோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா. உங்களுக்கு ஆறு மாதம் ரீசார்ஜ் வந்து சேர்ந்து வந்துடும். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்ம நம்பர் இருக்கா, நம்பர்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நான் பண்ணித்தரேன். அதுக்கப்புறம் ஏர்டெல்ல இருக்க இன்னொரு அப்டேட், அதாவது செய்தி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, Sony Ten four வந்து சேனல் வந்து ஆட் ஆட் பண்ண போகிறாங்க, லான்ச் பண்ண போகிறாங்க. அது வந்து இதுக்கு முன்னாடி டாடா பிளேலும் sundirect வந்து இருந்தது. sundirect தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்தது. டாடா பிளேல ஒன் டபுள் ஃபைவ் ஃபோர் அப்படிங்கிற சேனல் நம்பர்ல வந்து இருந்தது. இது வந்து Sony Ten four வந்து ரெண்டுத்துலையுமே தான் இருந்தது, வேற எதுலையும் இல்லை. ஆனால் இப்போ ஏர்டெல் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இதுக்காக இசையருவி சேனல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி அஞ்சுலேருந்து வந்துருந்ததுக்கு முன்னாடி அதை இப்போ தூக்கி எட்நூத்தி ஆறு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. அந்த Sony Ten four வந்து சேனல் வந்து லான்ச் பண்ணிட்டாங்கன்னா எட்நூத்தி அஞ்சுலேருந்து வர ஆரம்பிக்கும். அது பேக்கேஜுக்குள்ளே வருதா இல்லை ஆட் பண்ணி பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை அனௌன்ஸ் லான்ச் பண்ணாதான் தெரியும். இதுதான் இந்த செய்தி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம D T D T H Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.